ஹாய் நண்பர்களே, வணக்கம். This is your Arul. சரி வாங்க வீடியோக்குள்ளே போவோம். மல்லி சீரில் இப்போ என்ன சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்குன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, நம்ம மல்லியே பெரியம்மாவை அடித்து துரத்துறாங்க. விஜய் ஒரு பக்கம் கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சுறாருங்க, ஒழுங்கு மரியாதை வீட்டை விட்டு போயிடுங்க, இவ்வளோ கேவலமான அசிங்கமான ஒரு விஷயத்த செய்வீங்க நான் எதிர்பார்க்கல, அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பெரிய ரகலை கிளப்பிடுறாரு. இதுக்கெல்லாம் யார் மூ முழுக்க முழுக்க காரணம் பார்த்தீங்கன்னா நம்ம ராஜேஸ்வரி தாங்க. அது மட்டும் இல்லை, ராஜேஸ்வரி மல்லிகிட்டே சவால் விடுறாங்க. உன் பெரியம்மாவை இந்த வீட்டை விட்டு துரத்தணும் தான் நான் பிளான் பண்ணேன், அதே மாதிரி விஜய் கையை வச்சு விஜயை உன் பெரியம்மா வீட்டை விட்டு போக சொல்லி கேவலமாக அசிங்கப்படுத்தி அவங்கள அமுச்சு விட்டான் பார்த்தியா, நான் நினச்சது நடந்துருச்சு, நான் நினச்சது மட்டும்தான் நடக்கும், நான் நினைக்கிறது மட்டும்தான் நடக்கும், புரியுதா? உன் இஷ்டத்துக்குலாம் நீ ஆடலாம் நினைக்காத, ரொம்ப சந்தோஷப்பட்டல, உன் சந்தோஷத்துக்கு வச்சேன் பார்த்தியா பெரிய ஆப்பு அப்படின்னு சொல்ல நம்ம மல்லி மாசா ஒரு டைலாக் சொல்கிறேன்னு சொல்லிட்டு, என்னைக்குமே காற்று அமைதியாக வீசிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க, அது கோபத்தில் பொங்குச்சானா அது புயல் காத்தா அனல் காத்தா சூட்டு காத்தா மாற்றும், அப்படி மாத்துச்சானா மாற்றுறது ஒன்றே மாறாதுன்ற மாதிரி வச்சு செஞ்சுட்டு போயிட்டே இருக்குன்னு சொல்ல ரஞ்சிதா காதை கொட்டுறாங்க. ஐயோ இவன்னா அந்த காலத்து டைலாக்கே சொல்லி சாவடிக்கிறாளேன்ற மாதிரி ஒரு கடுப்பில் பார்க்குறா. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா. இன்னொரு பக்கம் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பெரியாம அழுந்துகிட்டே வீட்டை விட்டு போறாங்க. பிக் பாட்டி போவாதீங்க நம்ம வெண்பா குட்டி ஒரு பக்கம் கெஞ்ச, ஆனால் வேற வழி இல்லை, அவங்க போயிட்டே இருக்காங்க. நம்மளும் நம்ம வெண்பா குட்டியும் கெஞ்சிட்டே இருக்காங்க. அவங்களும் போயிட்டாங்க. வெண்பா குட்டி அழுந்துட்டே வீட்டில் வந்துட்டாங்க. நம்ம மல்லியோ அமைதியாக போய் உக்காந்து ஒரு பக்கம் அழுந்துட்டு இருக்காங்க. என்னங்க பண்றது? விஜயோ என்ன இப்படிலாம் பேசிட்டுமே, என்ன பண்றது ஏது பண்றதுன்னு யோசிச்சுட்டு இருக்காருங்க. ஆனால் என்னங்க பண்றது, வாழ்க்கையில இப்படி ஒரு சில விஷயம் நடந்துதான் ஆகும். ஆனால் இவங்க நம்ம பெரியம்மா பண்ண ஒரே தப்பு என்னன்னா, அமைதியாக சாம்பார் இது தேங்காவா நம்ம தேங்காய் போட்டு பருப்பு சாம்பார் செஞ்சோமா அதை சாப்பிட்டோமா தூங்கினோமான்னு இல்லாமல் தேவையில்லாமல் போய் ராஜேஸ்வரிட்ட வாயை கொடுத்து ரஞ்சிதாவை கிளப்பி விட்டு அதுக்கப்புறம் இவங்க போயிட்டு நேராக போயிட்டு வாட்ச்மேனை பொழந்து போலீஸை கொடுவன் மிரட்டி வாட்ச்மேன் வளரி அதுக்கப்புறம் போய் ஃபோட்டோ எடுத்து திரும்ப வீட்டுக்கு வந்து மல்லி மொபைலில் அந்த ஃபோட்டோவை பெரியம்மா நம்பர்லேருந்து சென்ட் பண்ணி அதை மாற்றி எல்லாத்தையும் பண்ணி ஒரு கதி கிளம்பிக்கிறாங்க பார்த்தீங்களா. இதுக்கெல்லாம் யார் காரணம்னு நினச்சிங்க? எல்லாத்துக்கும் பெரியம்மா தான் காரணம். நல்லத்துக்கும் அவங்க தான் காரணம், அவங்க மாட்டிக்கிட்டதுக்கும் அவங்க தான் காரணம். இதை எதுவுமே சொல்லாமல் அவங்க பாட்டுக்கு சாப்பிட்டு அவங்க பாட்டுக்கு அமைதியாக போய் தூங்கிட்டு இருந்தாங்கன்னா இப்போ மல்லி விஜய் எந்த பிரச்சனையும் இல்லாமல் ஜாலியாக தான் இருந்திருப்பாங்க. நம்ம ரஞ்சிதா ராஜேஸ்வரிக்கு என்ன மேட்டர்னே தெரியாமல் அவங்களும் இருந்திருப்பாங்க. எல்லாத்துக்கும் காரணம் பெரியம்மா தாங்க. நல்லது பண்ணுற நல்லது பண்ணுறேன்னு சொல்லிட்டு கொஞ்சம் லூஸ்டாக கூப்பிட்டாங்க. அவங்க வாய் கொஞ்சம் லூசு வாய்ங்க, அதை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணாங்களான்னா இந்த மாதிரி பிரச்சனை வராது. ஆனால் கண்ட்ரோல் பண்ணால் டைரக்டருக்கு கான்செப்ட் கிடைக்காது. ஸோ அதனால் அவங்களுக்கு கண்ட்ரோல் பண்ண முடியாது, லூஸ்டாக விட்டு தான் ஆகணும். இப்படி ஒரு பக்கம் போயிட்டுருக்கா. இதுக்கப்புறம் மல்லி சில வேற என்ன சுவாரஸ்யமாக விறுவிறுப்பாக சுறுசுறுப்பாக சுவாரஸ்யமாக போயிட்டுருக்குன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, இது எல்லாத்தையும் விட முக்கியமான ஒரு விஷயம் வருதுங்க. ஒரு முக்கியமான ஆள் மல்லியோட வீட்டுக்குள்ளே வராங்க. யாருடா அது அப்படின்னு கேட்குறீங்களா? அதுதான் சஸ்பென்ஸ். ஒரு முக்கியமான ஆள் முக்கியமான விஷயத்தை எடுத்துட்டு முக்கியமான விஷயத்தை கொண்டு வந்து சொல்றதுக்காக முக்கியமான நேரத்தில் வந்துட்டு இருக்காங்க. அந்த முக்கியமான நேரத்தில் வந்தால் முக்கியமான பர்சன் யாருன்னு கேட்குறீங்களா? அவர் வேற யாரும் இல்லைங்க, ரொம்ப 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 முக்கியமானவங்க. மல்லிக்கு ஆல்ரெடி தெரிஞ்சவங்க, விஜய்க்கும் தெரியும், நம்ம ராஜேஸ்வரி ரஞ்சிதா கூட தெரியுங்க. அடிக்கடி அவங்க கூட தான் சண்டை போட்டுப்பாங்க. இப்படிலாம் தெரிஞ்ச அந்த முக்கியமான நபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம அரவிந்த். அவரோட கல்யாண பத்திரிகையை எடுத்துக்கிட்டு அவங்க பொண்டாட்டி வருங்கால பொண்டாட்டியை கூட்டுக்கிட்டு நேராக பத்திரிகை வைக்கிறதுக்காக வந்துட்டு இருக்காருங்க. இப்படி ஒரு விஷயம் நடக்கும்போது மல்லி ஏற்கனவே மூட் அவுட்டு மூட அப்செட் இருக்கும்போது இந்த கல்யாணத்துக்கு எப்படி போகிறது என்ன ஏதுன்னு சொல்லிட்டு ரொம்ப யோசனையில் இருக்காங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறாங்க, மல்லி வாழ்க்கை எப்படி போக போகுதுன்னு நினச்சாலே மனசு கஷ்டமாக இருக்குங்க. என்னங்க பண்ணுறது, வாழ்க்கையில் எல்லாருக்கும் ஏதோ தான் நடக்குது. மல்லிக்கு இப்படி நடக்குதுன்னு நினச்சா எனக்கும் கஷ்டமாக தான் கஷ்டமாக தான் கிடக்குது. இன்றைக்கி என்னடானா எங்கள் அம்மாவில் எல்லோரும் தூங்குனாங்க. ஆனால் நான் வேலைக்கு போனேன். நானும் எங்கள் மாமா நான் ரெண்டு பேர் போனோம். மீதியெல்லாம் தூங்குனாங்க. நாளைக்கு அவங்கெல்லாம் வேலைக்கு போவாங்க, நாங்கள் நல்லா தூங்குவோம். இதுக்கு என்ன சொல்ல வரேன்னா, நம்ம முதல்ல கஷ்டப்பட்டால் பின்னாடி சந்தோஷமாக இருக்கலான்றதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு தாங்க இது. வாழ்க்கையிலே அப்படி தான். எப்போ பார்த்தாலும் கஷ்டப்பட்டே இருக்கவும் முடியாது, எப்போ பார்த்தாலும் கஷ்டப்படாமல் இருக்க முடியாது. கஷ்டம் நஷ்டம் சேர்ந்தது தான் வாழ்க்கை. இப்படி ஒரு பக்கம் போயிட்டு இருக்க மல்லியோட வாழ்க்கையில் இனி என்னென்ன கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் எல்லாம் வந்து சேரும் அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா ஒன்றும் பண்ணாதீங்க, நேராக கமெண்ட் செக்ஷன் போங்க. அதில் போயிட்டு நாங்கள் உங்கள் வீடியோவை பார்த்தோம், உங்கள் வீடியோ நன்றாக இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிக்காதவங்க உன் வீடியோ கேவலமாக இருந்தது, காதில் ரத்தம் சி அந்த டாபிக் இன்னும் முடியலையா? ஆமாங்க, நிறைய பேர் காதில் ரத்தம் வருதுன்னெல்லாம் சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்கும்போது எனக்கு மனசு கஷ்டமாக தான் இருக்குது. நான் மட்டும் ஒரு எம்பிபிஎஸ், ஒரு எஃப்ஆர்சிஎஸ், ஒரு எம்எஸ்சி இந்த மாதிரி எதனா படிச்சிருந்தேன் வைங்களேன், பெரிய ஆளாக இருந்திருப்பேன். ஒரு டீனாவோ ஒரு பெரிய டாக்டரோ இருந்திருந்தால் அதுக்கு சொல்யூஷன் சொல்லியிருப்பேன். நான் படித்தது டிப்ளமோ சிவில், அதை வச்சு நான் என்ன சொல்கிறது, காங்கிரீட்டை கலக்கி காதில் ஊற்றுன்னு சொல்ல முடியாது. அதை சொன்னால் ரொம்ப தப்பான ஒரு விஷயம். ஸோ அதனால் தெரியாத ஒரு விஷயத்தை நம்ம தெரியாதுன்னு சொல்கிறது கௌரவம் தான். தெரியும்னு போய் சொல்லி அசிங்கப்பட்டு அவமானப்பட்டு ஒருத்தங்களுக்கு கேடு விளைவிக்கிறத விட தெரியாதுன்னு சொல்லி நல்ல பேரோட நிம்மதியாக சந்தோஷமாக இருக்கலாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கு. இதுக்கப்புறம் நம்ம மல்லி சீரில் வேறு என்ன விறுவிறுப்பான சுறுசுறுப்பான சுவாரஸ்யமான விஷயங்கள் எல்லாம் நடக்க போகுது அப்படின்ற விஷயத்த அடுத்தடுத்த வீடியோவில் நான் அப்லோட் பண்ணிகிட்டே இருக்கேன். என்னோட வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், சப்போர்ட் பண்ணுங்க. பிடிக்காதவங்க கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயங்க, இன்றைக்கி ஒரு சுவாரஸ்யமான விஷயம் நடந்துச்சுங்க என்னோடய வாழ்க்கையில். என்னென்னு பார்த்தா, இன்றைக்கி மத்தியானம் ஒரு ரெண்டு மணி இருக்குங்க. கொஞ்சம் என் கூட வேலை செஞ்சவங்களாம் அங்கேயே விட்டுட்டு எனக்கு ஒரு வேறு ஒரு ஒர்க்கு இருக்குன்ட்டு ஆஃபீஸ்க்கு வர சொல்லிட்டாங்க. நானும் என்ன ஒர்க்குன்னு ஜம்முன்னு கும்முன்னு ஜாலியாக வண்டியில் ஏறி கிளம்பிட்டுங்க. அரை மணி நேரம் ட்ராவல் போக ஆஃபீஸ் உள்ள போனேன். அங்கே போய் பார்த்தா, இப்போ இது ஏசிபி ஒர்க் ஆகலை என்ன பாருன்னாங்க. சரி பாப்போமேன்னு போய் பார்த்தா உள்ள ஒரு மைக்ராலஜிக்கல் ரிலே ட்ரிப் ரிலே ஆக்டிவ் ஆகி அதனால் ஒரு மெக்கானிசம் டேமேஜ் ஆகிருக்குங்க. அது ஆக்ட் ஆனால் இதேண்டா டேமேஜ் ஆகின்னு பார்த்தா ரொம்ப பழைய பிரேக்கர் போல், அதனால் அடி வாங்கிடுச்சு. அதை மாற்றலான்னு சொல்லிட்டு மாற்றி முடிச்சு கிளம்பலான்னும் போது அதே மாதிரி இன்னும் மூணு வந்திருக்கு, இதை பாரு போனாங்க. ஒன்று தொட்டா ஒன்று, ஒன்று தொட்டா ஒன்றுன்னு மாற்றி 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 இதை பார்த்து அதை பார்த்து அதை பார்த்து இதை பார்த்து எல்லாம் முடிச்சு போதும்டா சாமி கிளம்பலான்னு பார்த்தா எல்லாத்தையும் முடிச்சிட்ட கையோடு இது எல்லாத்தையும் எடுத்து ஓரமாக அடுக்கி வச்சுட்டு உள்ளே ஒன்று இருக்குது, அதை கொண்டு வந்து செக் பண்ணிடல ஃபைனல் அதான்ட்டாங்க. அது எந்த நேரத்தில் தொட்டேன்னு தெரிலிங்க, தொட்டேன் கெட்டன்ற மாதிரி செய்டா செய்டான்னு திரும்ப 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 செஞ்சுட்டே இருக்குங்க. கேபிள் டைக்கு ஒரு முறை மேலுக்கு வரேன், சிஆர்சிக்கு ஒரு மேலே வரேன், டபிள்யூ ஃபார்ட்டிக்கு ஒரு முறை வரேன், வந்து எடுத்துகிட்டு போய் வந்து எடுத்துகிட்டு போய் அப்புறம் அதை சரி பண்ணி அதை முடித்து திரும்ப அதை கனெக்ஷன்லாம் போட்டு திரும்ப வைக்கிறதுக்குள்ளே பெண்டு நிமிந்து போச்சு. இந்த டைமில் செம்ம பசியில் காண்டில் வந்தேன், என்னடா பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா எங்கள் மாமா குழம்பு வச்சிருந்தார். குழம்புல பார்த்தா கத்திரிக்காய் குழம்பு, முருங் கத்திரிக்காய், முருங்காய், பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்டு பருப்பு சாம்பார் வச்சுருந்தாருங்க. அதை நல்லா கட்டு கட்டுன்னு கட்டு வெட்டு வெட்டுன்னு வெட்டிட்டு அதுக்கப்புறம் அமைதியாக போய் படுக்கலான்னு போகிறதா என் வீட்டிலேருந்து போகணும். சரி, அவங்கக்கிட்டலாம் பேசி முடிச்சா அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் சரி வே தூங்கலாடான்னு பார்த்தா அலாரம் அடிக்குதுங்க. என்னென்ன பார்த்தா வீடியோ போட்ட டைம் ஆயிடுச்சுடா மூதேவி, எழுந்து போய் வீடியோ போடுன்னு அடிக்குது. சரி அவள் சொல்லிட்டாலேன்னு சொல்லிட்டு வந்து வேக வேகமாக வீடியோ போட்டுட்ருக்கேன். இதுக்கப்புறம் இந்த வீடியோ அப்லோட் பண்ணிட்டு போய் தூங்க போகிறேன் நண்பர்களே. என்னோட வீடியோ பிடிச்சா மறக்காம சப்ஸ்கிரைப், லைக், ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Tata, see you, bye. இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு கேட்குறீங்களா? இவ்வளோ நேரம் உங்களை போர் அடித்து வெறுப்பேற்றினதுக்கு என்னை மன்னிக்கவும். நன்றி, வணக்கம்.